எச்சில் இரவு, உதட்டில் உதடு, சாவின் முத்தம். இந்த மூன்று வார்த்தைகளும் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, எச்சில் இரவு, உதட்டில் உதடு, சாவின் முத்தம். இது எல்லாமே பார்க்கும் பொழுது ஒரு காதல் சுரக்கிற மாதிரி தெரியும். அதாவது ஒரு எச்சில் கூட சுரக்கிறதுன்னு கூட வச்சுக்கோங்க. அந்த எச்சில் சுரந்தால் அது வந்து ஒரு உமிழ்நீராக தான் சுரக்கும். இது ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, சுரதா அப்படிங்கிறவரோட ஒரு அடைமொழி என்னன்னா உவமைக்கவிஞர். ஏன் உவமைக்கவிஞர்? உம்மா கொடுக்கறத பற்றி சொல்கிறாரு. இது வந்து படித்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறது தான். உம்மானா என்ன அர்த்தம்? எச்சில் இரவு, உதட்டில் உதடு, சாவின் முத்தம். இந்த மூன்று வார்த்தையிலுமே அந்த உம்மா அப்படிங்கிறோட கான்செப்ட் இருக்கும். அதனால தான் உவமைக்கவிஞர் சுரதா. சரி, இந்த உவமை, சுரதா, இந்த முத்தம் இதெல்லாம் எங்கே வரும்? ராஜா ஒருத்தர் இருக்காரு. ராசாவுக்கு இன்னொரு பேர் இருக்கு, கோ அப்படின்னா அரசன். அப்ப ராசா கோ பாலன் அப்படிங்கிற ஒரு பாலன் அப்படின்னா அந்த இளம் வயதினர். இந்த ராசகோபாலன் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். இந்த ராசகோபாலன் யாரை நினைச்சு எச்சில் இரவோ உதட்டில் உதடோ அந்த முத்தத்தோட ஆசை காதல் சுரக்குது அப்படின்னா பட்டத்தரசை நினைத்து. அந்த பட்டத்தரசி யாரு? மங்கையர்க்கரசி. சரி, மங்கையர்க்கரசியை பார்த்த உடனே அவர் உதட்டில் அல்லது அவரது நெஞ்சில் தேன்மழை வந்தால் எப்படி வந்து ஒரு வாயில் சுரக்கும், ஒரு எச்சில் சுரக்கும். அதை பார்த்தோன்னே அப்படியே எச்சில் சுரக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி எச்சி ஊறுதுன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி தேன்மழையை பார்த்தா எச்சி ஊறும், அமுதும் தேனும் பார்த்தா எச்சி ஊறும். இதெல்லாம் எங்கே நம்ம நெஞ்சில் நிறுத்தும். இதெல்லாம் நம்ம காதலுக்கு ஊமையாக சொல்கிறது, நெஞ்சில் நிறுத்தும். அவள் வார்த்தை வாசல் எட்டி பார்த்தால் இந்த துரையோட முகம் வந்து துவரம் சுண்ணாம்பும் போல் வெட்ட வெளிச்சமாக இருக்கும். இதுதான் சுரதாவின் கவிதைகள். மறுபடியும் ஒரு முறை சொல்றேன். எச்சில் இரவு, உதட்டில் உதடு, சாவின் முத்தம், இது அனைத்துமே உன்னை பார்த்தோன்னா அப்படி எச்சி ஊறுது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த சுரத்தல், அந்த சுரத்தலுக்கான ஒரு அடையாளம் அதுதான் முத்தம், உம்மா அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அதனால உவமைக்கவிஞர் அப்படிங்கிற ஒரு சுரதா. இந்த சுரதாக்கு அந்த காதல் சுரக்கிறது எப்படின்னா, ஒரு ராஜகோபாலன், ஒரு ராசானா கோவனாலும் அரசன், ராசானாலும் அரசன், பாலன் அப்படின்னா அந்த வயதுடையவன், ராசகோபாலன் அப்படிங்கிறவருக்கு யாரை பார்த்தா இது மாதிரி எச்சில் சுரக்கும்? பட்டத்தரசி. பட்டத்தரசியார் மங்கையர்க்கரசியாக இருக்கிறாள். அவளை பார்த்தோன்னே தேன்மழையும் அமுதும் தேனும் போன்று பார்த்தவுடன் எப்படி வந்து எச்சில் ஊறுதோ அது மாதிரி அவளை பார்த்தவுடன் நெஞ்சில் நிறுத்துறார். அவளுடைய வார்த்தை வந்து வாசல் எட்டி பார்த்தால் இந்த துரையோட முகம் வந்து, இந்த துரைனா யாரு? அதான் ராசா. ராசாவோட முகம் வந்து துவரும் சுண்ணாம்பு எப்படி இருக்கும்? பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி வெட்ட வெளிச்சம் எப்படி இருக்கும்? அதுவும் பளிச்சுன்னு இருக்கும். அந்த வகையில சுரக்கிறது தான் இந்த கவிதை.